Soft silk சாரீஸ்ங்கிறது நம்ம காஞ்சிபுரம் விரும்புறவங்க எல்லாமே ரொம்ப விரும்பி உடுத்துறாங்க. ஏன்னா அது லைட் வெயிட்டு, ட்ரேப் பண்ணுறது ஈஸி. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா Soft Silk வந்து இப்போ நிறைய கலர்ஸ், நிறைய வெரைட்டிஸ், நல்ல ஃபேன்சி டிசைன்ஸ், எல்லா கைண்ட் ஆஃப் டிசைன்ஸும் வருது. அது கம்பைன்ட் வித் அந்த drape of the soft silk பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கிறதால நிறைய கஸ்டமர்ஸ் வந்து Soft Silk இப்போ விரும்பி வாங்குறாங்க. வணக்கம் அவிஷ்யா அன்பர்களே, இன்னைக்கு அவிஷ்யா ஆடை அலங்கார மேடையில எங்களோட latest collection Kanchivaram soft silk sarees உங்களுக்கு காமிக்க போறேன். இதெல்லாம் ஹேண்ட்லூம் Soft Silk sarees. நிறைய Soft Silk வந்திருக்கு. இன்னைக்கு வீடியோல நான் உங்களுக்கு காமிக்க போறது traditional design soft silk sarees. புடவையெல்லாம் காமிக்கிறதுக்கு முன்னால இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, ஏன்னா நாங்க தினம் புது புது டிராப்ஸோட வரோம், புது புது கலெக்ஷன்ஸ்லாம் காமிக்கிறோம். எங்க வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க. பெல் பட்டன் அழுத்துனீங்கன்னா நீங்க நியூ அரைவல்ஸ் எதையுமே மிஸ் பண்ண மாட்டீங்க. நான் ஃபர்ஸ்ட் காமிக்க போற புடவை பாத்தீங்கன்னா ரொம்ப அழகான கலர். இது ரொம்ப ட்ரெடிஷ்னல் பாரம்பரிய வாடாமல்லி கலர். அதுக்கு நல்ல டீப் வயலட் நாவல் பழம் கலர் மாதிரி இருக்கு பார்டரு. நல்ல பெரிய பெரிய பூக்கள் இருக்கு. பூக்களுக்கு நல்ல மீனாக்காரி ஒர்க் இருக்கு. ஜரிகை பூக்கள்ல பார்டர் வந்து ரெட்டப்பட்டு பார்டர் மாதிரி இருக்கு. முந்தானி பாத்தீங்கன்னா அதே மாதிரி அட்டகாசமான வயலட் முந்தானி. அந்த முந்தானி ஃபுல்லா பூக்கள் இருக்கு. இந்த டாசல்ஸை கீழே மிஸ் பண்ணாதீங்க. என்ன அழகான டாசல்ஸ் இருக்கு பாருங்க. ரொம்ப பிரைட், அதாவது இந்த கலர் வந்து ரொம்ப கிளாசிக் எவர் கிரீன் கலர்னு சொல்லலாம். இதோட பியூட்டி இருங்க, நம்ம ட்ரேப் பண்ணி பார்த்துடலாம் இந்த புடவைய. இந்த கலர் வந்து இந்த வாடாமல்லி கலரோட இந்த நாவல் பழம் கலர் பார்டர் வந்து ரொம்ப ட்ரெடிஷ்னல் காம்பினேஷன், நிறைய பேர் விரும்புவாங்க. அதுல உடம்பு ஃபுல்லா சில்வர் சரி, ஒன்னு வந்து வெள்ளி ஜரிகை, ஒன்னு கோல்டு ஜரிகை, டயகனல்ல வருது. மீனாக்கரி ஒர்க் இருக்கு. ரொம்ப அழகான ரொம்ப ஸ்டன்னிங் சாரி. பிளவுஸ் வந்து எல்லா Soft Silk மாதிரி இதே வயலட் பிளவுஸ் தான். இந்த கான்ட்ராஸ்ட் பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு. இது வந்து ஹேண்ட்லூம் Soft Silk, அதனால ட்ரேப் வந்து ரொம்ப சூப்பரா ரொம்ப லைட் வெயிட்டா இருக்கு. உடம்புல வந்து இருக்கிறதே தெரியல. கிட்டத்தட்ட ட்ரேப் பாத்தீங்கன்னா இந்த கிரேப் சில்க் மாதிரி உடம்போட ஒட்டி ரொம்ப ஸ்லிம்மிங்கா சூப்பரான ட்ரேப் இருக்கு இந்த சாரி. அடுத்த சாரி சூப்பர் கலர் காம்பினேஷன், என்ன அழகா பிரைட்டா பிரகாசமா இருக்கு பாருங்க. இது வந்து என்னோட ஃபேவரட் கலர்னு சொல்லலாம். அவ்வளவு அழகான காம்பினேஷன். பிரைட் சில்லி ரெட்ல மாம்பழ கலர் பார்டர். இந்த புடவை ஃபுல்லா அந்த டெக்ஸ்டர் மாதிரி இருக்கு பாருங்க. கொஞ்சம் டசர் மாதிரி இந்த சில்கோட சேர்த்து வீவ் பண்ணிருக்காங்க. அதனால இந்த சாஃப்ட் சில்க்லயே கொஞ்சம் டெக்ஸ்டர் இருக்கு. அதனால இது உடுத்தும் போது ரொம்ப வழுக்காம நல்லா அழகா நிக்கும். நம்ம சிங்கிள் பிளீட் போட்டா கூட. முந்தானி அதே மாம்பழ எல்லோ முந்தானி. அதுல பாத்தீங்கன்னா பூக்கள் வங்கி வங்கி டிசைன், ரொம்ப ஸ்டன்னிங்கா ரொம்ப பிரைட்டா இருக்கு இந்த புடவை. இருங்க நான் ட்ரேப் பண்ணிடுறேன். என்ன சூப்பரா இருக்கு பாருங்க. இந்த ஃபுல் ஃப்ளோரல் பாடிக்கு கான்ட்ராஸ்டா நல்லா வங்கி வங்கி ஜாமெட்ரிக் முந்தானி. இந்த புடவை பாருங்க, ட்ரேப் பண்ணி பார்த்தா எவ்வளவு சூப்பரா இருக்கு. அந்த டசர் லுக் டெக்ஸ்டர், பாடி ஃபுல்லா பாத்தீங்கன்னா அழகான பூக்கள், குட்டி குட்டி புட்டி, அதுல வந்து கோல்டு அண்ட் சில்வர் ஜரிகை, புட்டா பார்டர், பார்டர் ஃபுல்லா பூங்கொத்துக்கள், அதுவும் மீனாக்காரி கோல்டு சில்வர் ஜரிகையும். இந்த ஃபுல் ஃப்ளோரல் பாடிக்கு கான்ட்ராஸ்டா நல்லா ஜாமெட்ரிக் முந்தான. பிளவுஸ் பாருங்க, அதே மாம்பழ எல்லோ. இந்த சில்லி ரெட்டோட இந்த மாம்பழ எல்லோ போட்டா என்ன பிரைட்டா இருக்கும். அதாவது ஒரு வெட்டிங் எந்த அக்கேஷன் போனாலும் இந்த சாரி நீங்க உடுத்துனீங்கன்னா உங்களை யாருமே மிஸ் பண்ண மாட்டாங்க. அவ்வளவு சூப்பர் கலர் காம்பினேஷன் இந்த சாரி. இந்த கலெக்ஷன்ல அடுத்து பார்க்க போற புடவை இது பார்த்தீங்கன்னா ரொம்ப ட்ரெடிஷ்னல் மரூன் இல்லைன்னா அரக்கு கலர் புடவை. அதுக்கு வந்து உங்களுக்கு பார்டர் வந்து மெஹந்தி கிரீனு. இதுவும் ரொம்ப ட்ரெடிஷ்னல் காம்பினேஷன். பாடியில செக்ஸ் இருக்கு. இந்த மருதாணி கலர் பார்டர்ல பெரிய பெரிய புட்டா இருக்கு கோல்டு ஜரிகையில. அதே மெஹந்தி கலர் முந்தானை. முந்தானையில பாத்தீங்கன்னா நல்ல diamond pattern, checks, zigzag pattern, நல்ல விதவிதமான ஜாமெட்ரிக் பேட்டர்ன் இருக்கு முந்தானை. இன்னொன்று ஸ்பெஷாலிட்டி என்னன்னா இந்த புடவையில இந்த மருதாணி மெஹந்தி கலர் பாடியில இந்த ஜரிகை வந்து கோல்டு ஜரிகை கொடுத்தா ரொம்ப பளபளன்னு இருக்கும். அதனால இந்த வீவர்ஸ் வந்து ரொம்ப யோசிச்சு இதுக்கு ஆன்டிக் ஃபினிஷ் ஜரி கொடுத்துருக்காங்க. அதனால இந்த மெஹந்தியோட அந்த ஆன்டிக் ஃபினிஷ் வந்து ரொம்ப சட்டில் க்ளோ கொடுக்குது. ட்ரேப் பண்ணா பாருங்க இந்த புடவை எவ்வளவு ரிச்சா இருக்கு. ரொம்ப ரிச் ரீகல் கலர் காம்பினேஷனுங்களா. அதுக்கு பிளவுஸ் பாருங்க, இதே மெஹந்தி கலர் பிளவுஸ். மேல வந்து பார்டர் இல்லை, ஏன்னா இது கீழே பெரிய பார்டருங்கிறதால மேல வந்து பார்டர் லைன் தான் கொடுத்துருக்காங்க பார்டருக்கு. அதுக்கு இந்த மெஹந்தி கலர் பிளவுஸ் கொடுத்தனா லுக்கே ரொம்ப சொபிஸ்டிகேட்டடா இருக்கும். இது வந்து ஒரு ஃபார்மல் ட்ரெடிஷ்னல் சாரின்லாம். எப்பயாவது நம்ம வந்து வெளியில ஒரு ஆஃபீஸ்க்கு ஒரு ஃபங்க்ஷன் போயிட்டு அப்படியே நேரா ஒரு ஃபங்க்ஷனுக்கு போவோம். அந்த மாதிரி ஒரு அக்கேஷனா இந்த சாஃப்ட் சில்கை உடுத்திட்டு போனா நீங்க ஹோல் டே ஒர்க்ல, ஹோல் டே இல்லை ஒரு டூ ஹவர்ஸ் ஒர்க்குக்கு போயிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஈவினிங் போனோம், இல்லைன்னா ஒர்க் கான்ஃபரன்ஸ்க்கு போனோம்னா கூட இந்த சாரி வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும். நெக்ஸ்ட் சாரி இந்த கலெக்ஷன்ல இது பாத்தீங்கன்னா இது ஒரு பியூட்டிஃபுல் ஒரு எலிஃபென்ட் கிரேன்னு சொல்லலாம். அவ்வளோ அழகான கலரு. இதுலயும் டசர் கலந்துருக்காங்க. டசர் கலந்துருக்கிறதால பாத்தீங்கன்னா இந்த கிரேல வந்து பிளாக்ல டெக்ஸ்டர் மாதிரி இருக்கு. கீழே ஜரிகை பாருங்க, என்ன ஷிமரிங்கா இருக்கு அந்த ஜரிகையோட அந்த டசரோட டெக்ஸ்டர்ல. பாடியில கோல்ட் ஜரி ஸ்ட்ரைப்ஸ், நடுவுல வந்து அழகான மயில்கள். இந்த மயில்கள் பாத்தீங்கன்னா மீனாக்காரி வெள்ளியும் தங்க ஜரிகையும் சேர்த்து இருக்கு. இந்த எட்ஜிங் செல்வெட்டும்பாங்க, இல்லைன்னா ஜமுடும்பாங்க. இது வந்து நல்ல அழகான வயலட் முந்தான பாருங்க. முதல்ல ஒரு வரி பூக்கள் அந்த ஜரிகைக்குள்ள இந்த கிரேலயே, அது கீழே அழகான வயலட் முந்தான. இந்த பாடியில இருக்கு இல்லையா அந்த மயில், அதே மயில் நல்லா பெருசு பெருசா இருக்கு இந்த முந்தானையில. இந்த மயில் அவ்வளவு அழகா இருக்கு. இது சிங்கிள் பீட் விட்டீங்கன்னா இந்த முந்தானை நீங்க போட்டோல இருந்தாலும் நேர்ல பார்த்தாலும் இந்த ஒரு வரிசையா மயில்கள் நிக்கிற மாதிரி அவ்வளவு அழகா இருக்கும் இந்த புடவை. அழகான வயலட் பிளவுஸ், ரெண்டு பக்கமும் ஜரிகை கொடுத்துருக்காங்க. இந்த ஜரிகை நம்ம ஸ்லீவ்லயும் பேக்லயும் ஸ்டைலிங்க்கு யூஸ் பண்ணா ரொம்ப சூப்பரா இருக்கும். அதாவது இந்த சட்டில் கிரேக்கு அந்த டீப் வயலட் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல் சொபிஸ்டிகேட்டட் காம்பினேஷன். இந்த சாரீஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, ட்ரை பண்ணி பார்க்கணும் அப்படின்னா எங்க அவிஷா சென்னை ஸ்டோர் ஆழ்வார்பேட்டில் இருக்கு. நம்ம two hundred eighty one T T K road. நாங்கள் வாரத்தில் ஏழு நாளும் திறந்திருக்கோம், ten A M to nine P M. இது மட்டும் இல்லை, நிறைய சாஃப்ட் சில்க்ஸ் இருக்கு. எங்கள் Soft Silk பார்க்கணும்னா எங்கள் ஸ்டாஃப் உங்களுக்கு காமிப்பாங்க. நீங்க சென்னையில இல்ல வெளியூர்ல இருக்கீங்க, இல்லைன்னா வெளிநாட்டுல இருக்கீங்கன்னா எங்க வெப்சைட் அவிஷா டாட் காம் போங்க. அங்க போயிட்டு soft silk sarees சர்ச் பண்ணீங்க, soft silk kanjivaram சர்ச் பண்ணீங்கன்னா இந்த கலெக்ஷன் எல்லாமே இருக்கும். ஆன்லைன் வந்து பார்த்து உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருந்தாலும், அதாவது கலர் எப்படி இருக்கும், ட்ரேப்பியூ எப்படி இருக்கும்னா எங்க கஸ்டமர் சர்வீஸ் டீம் உங்களுக்கு ஆன்லைன் டீம் ஹெல்ப் பண்ணுவாங்க. இன்னொரு ஸ்பெஷாலிட்டி அவிஷால நம்ம எப்பயும் புடவை வாங்கினா இது பிளவுஸ் வந்து தைக்கணும், புடவை வந்துட்டு அப்புறம் டெய்லர் கிட்ட போய் பிளவுஸ் தைக்கணும்னு நினைப்போம். நீங்க அவிஷால சாரீஸ் வாங்கும் போது அதை பத்தி வரி பண்ணவே தேவையில்லை. நான் எப்பயுமே இதை சொல்லுவேன், இன்னைக்கு சொல்றேன். எங்க ஸ்டோர்லயும் சரி ஆன்லைன்லயும் சரி, நீங்க பிளவுஸ் மெஷர்மெண்ட்ஸ் இங்கேயே கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு சாரி வந்து பிளவுஸோட வீட்டுக்கு வந்துடும். நீங்க அப்புறம் புடவை உடுத்திட்டு ஒரு போயிடலாம். நீங்க வெப்சைட்டுக்கே வர வேண்டாம். வாட்ஸ்அப்ல வாங்கணும்னா எங்க WhatsApp number seven three zero five seven double seven two nine one. இந்த புடவையோட ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சிங்கன்னா எங்க கஸ்டமர் சர்வீஸ் டீம் எப்படி வாங்கணும்னு ஹெல்ப் பண்ணுவாங்க. நம்ம இந்த கலெக்ஷன்ல அடுத்து பார்க்க போற புடவை ஒரு அட்டகாசமான எமரல் கிரீன் கலர். ரொம்ப அழகா ரொம்ப பிரைட்டா இருக்கு இந்த கலர். இந்த எமரல் கிரீன்ல கீழே ஜரிகை பார்டர், பெரிய பெரிய புட்டி. இந்த சாஃப்ட் சில்கோட டெக்ஸ்டர் பாருங்க. இந்த கிரீன் வந்து புடவையை மூவ் பண்றேன், ஷிமர் எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. அதாவது எமரல்ட் ஜுவல்லரி போட்டா ஒரு ஷைன் வரும் இல்லையா, அந்த மாதிரி இந்த ஜரிகையும் சில்கும் சேர்த்து ஒரு ரொம்ப அழகான ஒரு ஷைன் இருக்கு. முந்தானி பியூட்டிஃபுல் ஒரு லைட் ஆரஞ்சு, ஃபுல்லா செக் பேட்டர்ன். இதுல பாத்தீங்கன்னா மயிலும் மாங்காவும் ஆல்டர்னேட்டா வருது. மயில் சக்கரை மாதிரி இல்லை, ஆனா ட்ரெடிஷ்னல் ஒரு மயில், நடுவுல ஒரு மாங்காய் பிஞ்சு மாத்தி மாத்தி வருது இந்த முந்தானையில. இது ரொம்ப பிரைட் காம்பினேஷன் இந்த புடவை. பாருங்க, ட்ரேப் பண்ணா என்ன சூப்பரா இருக்கு பாருங்க. ரொம்ப அழகான ரொம்ப பிரைட் காம்பினேஷன். இந்த கிரீனோட ஷிம்மரும் இந்த ஆரஞ்சு முந்தானையும், இதுக்கு பிளவுஸ் பாருங்க அதே ஆரஞ்சு, இந்த கிரீனுக்கு இந்த ஆரஞ்சு பாருங்க. இந்த பிளவுஸும் ஜரிகை இருக்கு ரெண்டு பக்கமும். இதை ஸ்லீவ்க்கும் பேக்கும் நம்ம யூஸ் பண்ணலாம். இந்த கிரீனோட இந்த ஆரஞ்சு கான்ட்ராஸ்ட் ரொம்ப சூப்பரா, ரொம்ப யூனிக் ஸ்பெஷல் கலர் காம்பினேஷன் இந்த சாரி. அடுத்த புடவை ரொம்ப பியூட்டிஃபுல் காம்பினேஷன். இதுவும் ரொம்ப ட்ரெடிஷ்னல் சாரி. பாத்தீங்கன்னா நல்ல ஒரு அழகான அரக்கு, டீப் மரூன் அரக்கு அந்த மாதிரி பார்டர் வந்து நாவல் பழம் கலர் பார்டர். இதுலயும் பாத்தீங்கன்னா புட்டாஸ் வந்து ஆல்டர்னேட் கலர்ல கோல்டு, இது முதல்ல காமிச்சேன் இல்லையா அதே டிசைன் தான். ஆல்டர்னேட் கோல்டும் சில்வர் ஜரிகையிலையும் புட்டா, அதாவது வெள்ளி புட்டாக்குள்ள கோல்டு ஜரிகை, கோல்டு புட்டாவுள்ள வெள்ளி ஜரிகை. நிறைஞ்ச முந்தானை, பூக்கள், மயில் எல்லாம் இருக்கு இந்த முந்தானையில. ரொம்ப ட்ரெடிஷ்னல் பேட்டர்ன்ஸ் இந்த முந்தானையில. இந்த மரூனோட இந்த வயலட் வந்து ரொம்ப யூனிக். இதுவும் ரொம்ப வித்தியாசமான கலர் காம்பினேஷன். புடவை வாங்குறவங்க எல்லாம் சாரி லவர்ஸ் எல்லாமே நம்ம சாரீஸ் ஏன் நிறைய விரும்புறோம்னா, ஏன்னா சாரீஸ்ல இருக்க கலர் காம்பினேஷன்ஸ் அது வந்து வேற எந்த ட்ரெஸ்லயுமே வராது. சில சமயம் சில புடவைகள் அதுலயே வந்து ரொம்ப டிஸ்டிங்டிவா ரொம்ப யூனிக் கலர் காம்பினேஷன் இருக்கும். அந்த மாதிரி ஒரு புடவை இது. இது பாருங்க, ட்ரேப் பண்ணா என்ன சூப்பரா இருக்கு. இந்த டீப் மரூனுக்கு இந்த வயலட் வந்து ரொம்ப அழகா, இதுவும் ரொம்ப வித்தியாசமா, ரொம்ப உங்களை ரொம்ப ரிச்சா ரொம்ப ரீகலா காமிக்குது. பிளவுஸ் அதே வயலட் பிளவுஸ், இந்த மரூனோட இந்த வயலட் பிளவுஸ் பாருங்க. பிளவுஸும் இந்த ரெட்டப்பேட்டு டிசைன் மாதிரி இருக்கு. அதனால உங்களுக்கு எம்ப்ராய்டரி ஏதாவது வேணும்னா கூட இது ரெண்டு கண்ணில் போட்டீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்த கலெக்ஷன்ல கடைசி புடவை ரொம்ப அற்புதமான புடவைன்னு சொல்லலாம். இந்த உடம்பு பாருங்க, நல்ல டீப் வயலட்டு, அதுல எமரல் கிரீன் பார்டர், பாடி ஃபுல்லா சரி செக்ஸ். இந்த புடவை வந்து ரொம்ப ரொம்ப ஸ்டைலிஷா இருக்கு. அதாவது ட்ரெடிஷ்னல் டிசைன்லாம் ஸ்டைலிஷா இருக்காதுன்னு நிறைய பேர் நினைப்போம். இது வந்து ரொம்ப பாரம்பரிய டிசைன். ஆனா நீங்க உடுத்துனா இது ஹை ஸ்டைல் சாரி மாதிரி இருக்கு, அவ்வளவு அழகா இருக்கு. இந்த பார்டர்ல மயில்கள், கீழே ருத்ராட்சம், உடம்பு ஃபுல்லா இந்த ஜரி செக்ஸ்க்கு நடுவுல குட்டி குட்டி பூக்கள், முந்தானையில அதே மயில்கள், பெரிய பெரிய மயில்கள், நடுவுல ஃபுல்லா மயில்கள். அதான் சொன்னா இது ரொம்ப ட்ரெடிஷ்னல் டிசைன். கீழேயும் மயில்கள், அது கீழே பாருங்க அந்த சுங்கு வந்து எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இந்த உடுத்துனா பாருங்க இந்த புடவை எவ்வளவு சூப்பரா இருக்கு. அதாவது சாஃப்ட் சில்க்னா நிறைய பேர் ரொம்ப சிம்பிள் லுக்னு நினைப்பாங்க. இது வந்து அவ்வளோ கிராண்டா ரிச்சா இருக்கு. பிரைடல் சாரி மாதிரி இருக்கு, உடம்பு ஃபுல்லா சரியோட அவ்வளோ பியூட்டிஃபுல் கிராண்ட் soft silk. ஆனா சாஃப்ட் சில்க்ங்கிறதால இவ்வளோ ஒர்க்குக்கும் வெயிட்டே இல்லை. பிளவுஸ் வந்து இதே கிரீன் தான். இந்த புடவைக்கு வந்து பாடியில இவ்வளோ ஒர்க் இருக்கிறதால பிளெயின் பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. இந்த பிளவுஸை கான்ட்ராஸ்ட் எடுத்து போட்டா ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்த சாரீஸ் தான் பிடிச்சிருக்குன்னா எங்க அவிஷா சென்னை ஸ்டோர்ல இருக்கு, இல்லைன்னா எங்க வெப்சைட் அவிஷா டாட் காம்லயும் வாங்கலாம். நீங்க ஸ்டோருக்கு வந்தா இது மட்டும் இல்லை, எங்கள் ஃபுல் கலெக்ஷனையும் ட்ரை பண்ணி பார்த்து, பெரிய ட்ரையல் ரூம் இருக்கு, ட்ரேப் பண்ணி பார்த்து வாங்கலாம். சென்னையில மட்டும் இல்லை, நாங்கள் கிட்டத்தட்ட ஃபார்ட்டி கண்ட்ரிஸ் கொரியர் பண்றோம். ஸோ நீங்க வீட்ல இருந்தே ஆர்டர் கொடுத்தீங்கன்னா உங்க வீட்டுக்கு நேராக வந்து சேர்ந்துரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இந்த சாஃப்ட் சில்க் சீரீஸ்ல நாளைக்கு ஒரு புது கண்டினியூஷனோட வரேன். இன்னைக்கு உங்களுக்கு நான் காமிச்சதுதான் ரொம்ப ட்ரெடிஷ்னல் Soft Silk. நாளைக்கு வந்து ஒரு வித்தியாசமான கலெக்ஷன், ரொம்ப ஃபேன்சி, ரொம்ப stylish, pastel colour borders and பல்லு இருக்க கலெக்ஷன் காமிக்க போறேன். அதையும் தவறாம மிஸ் பண்ணாம பாத்துருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க. ஏன்னா அடுத்த ட்ராப்பை நீங்க மிஸ் பண்ணக்கூடாது இல்லையா? நான் அவிஷால ஆப் ஒன்று லான்ச் பண்ணியிருக்கோம். ஆப் வந்து Google Play Store, Apple App Store ரெண்டுத்துலயுமே இருக்கு. நீங்க வந்து இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணீங்கன்னா over and above regular discounts, app discount ஒன்று ஃபைவ் பர்சன்ட் கிடைக்கும். நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணீங்கன்னா நாங்கள் டெய்லி நியூ அரைவல்ஸ் போட்டால் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ நீங்க இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி எங்க புது கலெக்ஷன்ஸை டெய்லி பார்க்கலாம்.